ராதே கிருஷ்ணா. வணக்கம், உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய ராதா அஷ்டமி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து ராதைக்கு பிறந்தநாள். ஹாப்பி பர்த்டே ராதா அப்படின்னு சொல்லிடலாமா? சரி, இந்த ராதை வந்து எவ்வளவு சிறப்பு வாய்ந்தவங்க அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி தேவி பாகவதத்திலிருந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, ராதைக்கு வந்து அவங்களுடைய சிறப்பை சொல்கிறதுக்கு பதிலாக கண்ணனோட நாமத்தை சொன்னாவே அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாம். ஏன் அப்படின்னாக்கா, நம்ம எந்த ஒரு வேலை செய்கிறதா இருந்தாலும் நம்மளுக்கு என்ன தேவைப்படுது? சக்தி தேவைப்படுது. அந்த சக்தி வந்து நல்ல சக்தியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லா தெய்வங்களுமே நம்மளுக்கு உணர்த்துது. அதனால தான் வந்து ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்களே. எதுக்காக? ஒரு ஆணை வந்து நல்வழிப்படுத்துறது யார்? ஒரு பெண் தான். கண்ணன் வந்து ராதை இல்லாமல் இல்லவே இல்லை. கண்ணனோட மூச்சு காத்தே வந்து ராதை தான். ஏன்னா ராதை வந்து கண்ணனை இயங்க வைக்கிற சக்தி. அதனால் எப்போவுமே வந்து நம்ம கண்ணனோட பேரை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாக்கா ராதை இருப்பாங்க. ராதையோட பேரை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாக்கா நம்ம கூட வந்து கண்ணன் இருப்பாங்க. க ராதையை வணங்காமல் நம்ம எந்த பூஜை செஞ்சாலுமே வந்து கண்ணன் வந்து அதை ஏற்றுக்க மாட்டார். ஏன் அப்படின்னாக்கா ராதைக்குள்ளார தான் கண்ணன் இருக்காங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ராதை வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல வந்து கோகுலத்தில் இருக்கிற கோபியர்களும் கோபாலர்களும் எப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? கிருஷ்ணனோட ரோம கூபத்திலிருந்து தான் வந்து அநேக கோபர்கள் வந்து பிறந்தாங்களாம். அதே மாதிரி ராதையோட ரோம கூபத்திலிருந்து தான் அநேக கோபிகைகள் பிறந்தாங்களாம். அந்த கன்னிகைகள் எல்லாமே வந்து ராதைக்கு சமமானவங்களாம். ராதைக்கு வந்து பணிவிடை செய்கிறதுக்காகவே அவங்க வந்து பிறந்திருக்காங்களாம். இந்த கோபர்கள் எல்லாருக்குமே வந்து வயசு, தேஜஸ், உருவம், குணம், வலிமை, பராக்கிரமம் இது எல்லாத்துலேயுமே வந்து கிருஷ்ணருக்கு சமமானவங்களாக இருப்பாங்களாம். அதே மாதிரி கோபியர்கள் எல்லாருமே வந்து எப்போவுமே வந்து நித்திய கன்னிகளாகவே இருப்பாங்களாம். எப்போவுமே வந்து இளமையானவங்களாகவே இருப்பாங்களாம். அவங்கெல்லாம் எப்போவுமே வந்து ராதை கூடவே இருப்பாங்களாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த ராதை எப்படி தெரியுமா இருப்பாங்களாம்? அவங்க வந்து கிருஷ்ணரோட புத்தியை வந்து எப்போவுமே தன்னுடைய வசத்தில் வச்சுருப்பாங்களாம். எல்லா தேவியருக்குமே பீஜாரூபமாயும் மூல பிரகிருதியாகவும் இருக்கிறவங்க தான் நம்மளுடைய ராதை. நிறைவுள்ள பரிபூரணி, தேஜோரூபிணி, உருக்கிய பொன்னை போல் ஒளி வீசுபவள், உதய சூரியனைப் போல் பிரகாசிப்பவள், மூன்று கண்களும் புன்னகையும் கொண்டவள், பலவிதமான ஆயுதங்களை தரித்திருக்கும் ஆயிரம் கைகள் உள்ளவள், பிரகாசமான ஆடைகளாலும் ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டவள். அவளுடைய அம்சாம்ச கலையினாலே எல்லா பெண்களும் ஜனங்களும் தோன்றினார்கள். இதிலிருந்து என்ன தெரியுது? நாம் எல்லாருமே வந்து ராதையோட அம்சம் அப்படின்னு தோணுது. அப்படி தோன்றியவர்கள் எல்லாமே வந்து மோகித்திருக்க செய்யும் மாயையுள்ளவள், எல்லா செல்வங்களையும் சம்பத்துக்களையும் விருப்பங்களையும் வழங்குபவள், கிருஷ்ண பக்தியை கொடுப்பவள். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து கிருஷ்ண பக்தியை கொடுக்கறதுக்காக தான் ராதையே வந்திருக்காங்க.
அது மட்டும் இல்லை, வைஷ்ணவர்களுக்கு வைஷ்ணவியாய் விளங்குபவள், முமுட்சுகளுக்கு மோட்சத்தையும் உபவாசிகளுக்கு சுகத்தையும் தருபவள். ஸ்வர்க்கத்தில் ஸ்வர்கலட்சுமியாகவும் கிரகத்தில் கிரகலட்சுமியாகவும் தபசிகளிடம் தபசியாயும் அரசர்களிடம் செல்வ பாக்கிய ரூபிணியாகவும் அக்னியில் உஷ்ணமாகவும் சூரியனில் வெயிலாகவும் சந்திரனிடம் நிலவாகவும் தாமரையில் காந்தியாகவும் பரமாத்மா கிருஷ்ணமூர்த்தியிடம் சர்வ சக்தி வடிவமாகவும் இருக்கிறாள். எந்த தேவியினால் ஆன்மாவானது சக்தி உள்ளதாக இருக்கின்றதோ, உலகமெல்லாம் சக்தி உள்ளதாக இருக்கின்றதோ, எந்த தேவி இல்லாவிட்டால் உலகங்கள் அனைத்தும் ஜீவனற்று மடிந்தது போல தோன்றுமோ, எந்த தேவி சம்சாரம் என்ற விருட்சத்துக்கு வித்தாக இருக்கின்றாளோ, பசி, தாகம், தூக்கம், சோம்பல், பொறுமை, துணிச்சல், அமைதி, நாணம், சாந்தி, துஷ்டி, புஷ்டி, மயக்கம், தேஜஸ் முதலிய உருவங்களை கொண்டு இருக்கிறாளோ அவள்தான் ராதிகா தேவி. அந்த ராதிகா தேவி வந்து பகவானை எப்போவுமே தோத்திரம் செஞ்சுக்கிட்டே அவருக்கு எதிரிலேயே நிற்கிறாங்களாம். அதனால் பகவான் என்ன பண்ணியிருக்காரு, அவளுக்கு வந்து ரம்மியமான ஒரு ரத்ன சிம்மாசனத்தையே கொடுத்துருக்காரு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ராதிகா தேவியை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய பிரம்மா என்ன பண்ணியிருக்காரு, அறுபதினாயிரம் ஆண்டுகள் வந்து அருந்தவம் பண்ணியிருக்காரு. அப்போ கூட அவர் வந்து அன்னையோட திருவடி தாமரைகளை தான் பார்த்துருக்காரு. அதுக்கப்புறமேட்டு பிரம்மா வந்து பூமியில் வந்து அருந்தவம் பண்ணுறாரு. அவர் மேலே இரக்கம் கொண்டு ராதிகா தேவி என்ன பண்ணுறாங்க, பிருந்தாவனம் தோறுமே நீ என்னைய பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னுமே நம்ம பிருந்தாவனம் போனோம்னாக்கா அங்கே இருக்கிற இலை தழை செடி கொடி மரம் மலை, அங்கே இருக்கிற ஆறு குளம் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம பார்க்குற உருவம் வந்து ராதை மட்டுமே தான். ராதை தான் அந்த பிருந்தாவனம் முழுதுமே வந்து நிறைஞ்சிருக்காங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்தவங்க தான் நம்மளுடைய ராதை. அதனால் எப்போவுமே ராதையோட புகழை பாடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா கண்ணன் வந்து எப்போவுமே நம்ம கூடவே இருப்பார். இந்த கலியுகத்தில் நம்மளுக்கு எப்போவுமே துணையாக இருக்கிறது வந்து கடவுளோட நாமம் மட்டும்தான். கிருஷ்ணருக்கும் ராதைக்கும் ரொம்ப ரொம்ப எது பிடிக்கும் அப்படின்னாக்கா அவங்களுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அவங்க எப்போவுமே நம்ம கூட இருப்பாங்களாம். அதனால் எல்லாரும் சொல்லுங்கள் பார்க்கலாம்,
ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா.
அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாக்கா கண்ணனும் ராதையும் நம்ம கூட இருப்பாங்க. ராதா கிருஷ்ணரோட அருள் ஆசி என்னைக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம், வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.